டிசம்பர் முப்பது இன்றைய புனிதர் ஸ்போலந்தோ நகர் புனித சாபினூஸ் மற்றும் தோழர்கள். அடுத்தடுத்து நடந்த ஒன்பது மறைக்கலகங்களில் எண்ணற்ற கிறிஸ்தவர்கள் மறை சாட்சிகளாக உயிர் நீத்தார்கள். டயோக்ளீசியன் பேரரசனாக முடிசூட்டப்பட்ட பிறகு சிறிது காலம் அமைதி நிலவியது. நாடு கடத்தப்பட்டிருந்த ஆயர்கள், குருக்கள் தங்கள் மறை மாவட்டத்திற்கும் பணித்தளத்திற்கும் வரத் தொடங்கினார்கள். பறிக்கப்பட்ட சொத்துக்கள் மீண்டும் கிறிஸ்தவர்களுக்கு தரப்பட்டன. பத்தொன்பது ஆண்டுகள் நிலவிய இந்த மகிழ்ச்சி மெல்ல மெல்ல மறைய ஆரம்பித்தது. டயோக்ளிசியனால் நியமிக்கப்பட்ட ஆளுநன் மேக்சிமின் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசி பேரரசனின் மனதை கரைத்தான். கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஆணை வெளியிட செய்தான். பத்தாவது மறைக்கலகம் ஆரம்பமானது. கிறிஸ்தவ ஆலயங்களை இடிக்கவும் திருநூல்களை தீயிட்டு கொளுத்தவும் இந்த ஆணை வழி செய்தது. திருநூல்களை கொடுக்க மறுத்த பலர் கொல்லப்பட்டார்கள். இத்தகைய கொடிய நேரத்தில் சாபினூஸ் என்பவர் ஸ்போலந்தோ மறை மாவட்டத்தின் ஆயராக இருந்தார். இவரையும் இவருடன் இருந்த மார்செலூஸ் மற்றும் எச்சுபிரான்சியூஸ் என்ற இரண்டு திருத்தொண்டர்களையும் எட்ரூயா மற்றும் உம்பிரியா பகுதியின் ஆளுநனாக இருந்த வெனுஸ்தியாசூஸ் கைது செய்து சிறையில் அடைத்தான். சில நாட்களுக்கு பிறகு மூவரையும் அழைத்து ஜூபிடர் சிலையை வணங்குமாறு கட்டளையிட்டான். சிறிதும் அஞ்சாத சாபினுஸ் விரைந்து சென்றார். ஆள்பவர்கள் ஆனந்தமடைந்தார்கள். முன் சென்ற சாபினுஸ் ஜூபிடர் சிலையை தம் கைகளால் கீழே தள்ளிவிட்டார். சிலை சுக்கு நூறானது. ஆளுநன் கொதித்தெழுந்தான். சாபினூசின் கரங்களை வெட்ட உத்தரவிட்டான். மற்ற இருவரையும் கசையால் அடித்து துன்புறுத்த ஆணையிட்டான். காவலர்கள் அதன்படியே செய்தார்கள். இரும்பு கொக்கிகள் முனையில் தொங்கும் சாட்டையால் அடித்து உடலை கிழித்தார்கள், எட்டி உதைத்தார்கள். அந்த வேதனையில் இருவரும் மறைசாட்சி ஆனார்கள். சாபினூஸ் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார். ஒரு கிறிஸ்தவ கைம்பெண் அவ்வப்போது சிறைக்கு வந்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்தார். ஒருமுறை சிறுவன் ஒருவரை அழைத்து வந்தார். அவனுக்கு பார்வை இல்லை. சாபினூஸ் அவனது கண்களை தொட்டு ஜெபித்தார். அச்சிறுவன் பார்வை பெற்றான். இதை நேரடியாக கண்ட சிறையில் இருந்த மற்ற பதினைந்து கைதிகளும் கிறிஸ்தவர்கள் ஆனார்கள். சாபினூஸை சிறையில் அடைத்த ஆளுநன் வெனுஸ்தியாசுஸ் கண்ணில் வலி எடுத்த காரணமாக ஒரு மாதம் சிறை பக்கமே வராமல் மருத்துவம் செய்து கொண்டிருந்தார். எந்த முன்னேற்றமும் இன்றி பார்வை குறைவதைக் கண்டு கவலையுடன் வீட்டிலிருந்தான். சிறுவன் பார்வை பெற்ற செய்தி ஆளுநரின் செவிக்கு எட்டியது. எனவே தம் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் சாபினூஸை காண வந்தார். தமக்கு சுகம் தருமாறு வேண்டி நின்றார். நீர் உமது குடும்பத்துடன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் நிச்சயம் குணம் கிடைக்கும் என்று ஆயர் கூறினார். அப்படியே ஆளுநர், அவரது மனைவி மற்றும் பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள் ஆனார்கள். உடனே வெனுஸ்தியானுஸ் முழு சுகம் பெற்று ஆயரை வாழ்த்தினார். தமது செயல்களை பார்த்து பிற மதத்தினர் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் போது நாம் ஆசீர் பெறுகிறோம் என்பதற்கு இப்புனிதர் சான்று பகருகிறார்.